வணக்கம். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்துக்கு ஒரு தெளிவான ரூட் மேப் இருக்கா? சரி, முதலீடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம பணத்துக்கு ஒரு வழிய காட்டுறது. வாங்க, உங்க நிதி பயணத்துக்கான அந்த வரைபடத்தை நாம சேர்ந்து உருவாக்கலாம்.
இந்த ஒரு வரிய நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட இதயமே. சும்மா யோசிச்சு பாருங்களேன், நீங்க எங்க போறீங்கன்னே தெரியாம ஒரு பஸ்ல ஏறுவீங்களா? இல்ல ஒரு ட்ரெயின் டிக்கெட் எடுப்பீங்களா? மாட்டீங்கல்ல. அப்போ உங்க பணத்துக்கும் அதேதாங்க பொருந்தும். ஒரு இலக்கே இல்லாம முதலீடு செய்யறது கண்ண கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான்.
நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, டிவில விளம்பரம் பார்த்தோன்னு எங்கேயாவது பணத்தை போடுவோம். ஆனா எதுக்காக போடுறோம்னு கேட்டா ஒரு தெளிவான பதில் இருக்காது. இதனாலேயே கொஞ்ச நாள்ல அந்த ஆர்வம் போயிடும். ஆனா உங்க முதலீட்டுக்குன்னு ஒரு தெளிவான இலக்கு, ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும்போது மொத்த ஆட்டமே மாறிடும். நீங்க முதலீடு பண்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கும். செல்வத்தை உருவாக்க ஒரு ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா இருக்கு. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. முதல்ல ஒரு இலக்கு உங்களுக்கு ஒரு திசைய காட்டும். அந்த திசை உங்களை மாச மாசம் ஒழுக்கமா முதலீடு செய்ய வைக்கும். அந்த ஒழுக்கம்தான் கடைசியில உங்களுக்கு ஒரு பெரிய செல்வத்தையே உருவாக்கும். இது ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரி, ஒரு பெரிய யாத்திரை போறோம்டா, பக்கத்து ஊரு, நடுவுல ஒரு பெரிய சிட்டி, கடைசியா போய் சேர வேண்டிய இடம்னு பல நிறுத்தங்கள் இருக்கும் இல்லையா? உங்க நிதி பயணமும் அப்படிதான். அதுலயும் பல நிறுத்தங்கள் இருக்கு. அதான் நம்ம குறுகிய கால, நடுத்தர கால, நீண்ட கால இலக்குகள். வாங்க, இந்த நிறுத்தங்களை எல்லாம் எப்படி வகைப்படுத்தி ஒரு மேப் உருவாக்குறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இலக்குகளை நேரத்தை வச்சு மூணா பிரிக்கலாம். ஒன்னு, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ், அதாவது அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள ஒரு சூப்பரான வெக்கேஷன் போறது, இல்ல ஒரு புது கேஜெட் வாங்குறது. இதுக்கு ரிஸ்க் எடுக்க கூடாது. அதனால நம்ம பணத்தை பத்திரமா வைக்கக்கூடிய லிக்விட் ஃபண்டுகள் சரி. அடுத்து மீடியம் டேர்ம், ஒரு மூணுல இருந்து ஏழு வருஷத்துல ஒரு கார் வாங்க பிளான் பண்றீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் வளர்ச்சியும் பாதுகாப்பும் கலந்த ஹைபிரிட் ஃபண்டுகள் சரியா இருக்கும். கடைசியா நம்மளோட பெரிய கனவுகள், உங்க ஓய்வு காலம், உங்க பிள்ளைங்களோட படிப்பு மாதிரி நீண்ட கால இலக்குகளுக்கு அதிக வளர்ச்சி தரக்கூடிய ஈக்விட்டி ஃபண்டுகள்ல முதலீடு செய்யலாம். ஏன்னா நம்ம கிட்ட நேரம் நிறைய இருக்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதிக வருமானம் பார்க்க முடியும்.
ஓகே, நம்ம இலக்குகளை எல்லாம் அழகா பிரிச்சுட்டோம். ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நம்மள பலரும் கவனிக்க தவறுற ஒரு முக்கியமான விஷயம் இது. என்னன்னா, நம்ம இலக்குகளோட விலை இருக்குல்ல, அது காலப்போக்குல உயரப் போகுது. நாம ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியோட சண்டை போட வேண்டியிருக்கும். இந்த கேள்வியை நீங்களே உள்ள கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சும் அதே பத்து லட்ச ரூபாய்க்கு அதை வாங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்? ஏன் அதோட விலை அதிகமாகுது?
அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், பணவீக்கம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, காலப்போக்குல உங்க பணத்தோட மதிப்பு, அதாவது வாங்குற சக்தி குறையறதுக்கு பேரு தான் பணவீக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நூறு ரூபாய்க்கு எவ்வளவு மளிகை சாமான் வாங்குனீங்க? இன்னைக்கு அதே நூறு ரூபாய்க்கு எவ்வளவு வாங்க முடியுது? அந்த வித்தியாசம்தான் பணவீக்கம்.
இந்த பணவீக்கத்தோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு உங்க குழந்தையோட காலேஜ் படிப்புக்கு இன்னைக்கு பத்து லட்சம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கலாம். ஒரு சராசரியா ஆறு சதவீத பணவீக்கத்துல பத்து வருஷம் கழிச்சு அதே படிப்புக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் தேவைப்படும். அடேங்கப்பா, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகம். இது எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
சரி, இந்த பதினெட்டு லட்சத்தை எப்படி அடையிறது, இதுக்கு எவ்ளோ முதலீடு பண்ணணும்னு கணக்கு போடுறது ஒரு பெரிய தலைவலி மாதிரி தெரியுதா? கவலையே படாதீங்க. ஃபைனான்சியல் பிளானர்ஸ் இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா செம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஷார்ட்கட் வச்சிருக்காங்க. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இப்போ உங்க மனசுல இந்த கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். கரெக்ட், அந்த பதினெட்டு லட்சத்தை சேர்க்க நான் மாசம் எவ்ளோ முதலீடு பண்ணணும்? இதுக்கான விடைய ரொம்ப சுலபமா ஒரு ஷார்ட்கட் மூலமா கண்டுபிடிக்க போறோம்.
பொதுவா ஃபினான்ஷியல் பிளானர்ஸ்லாம் உட்காந்து பெரிய பெரிய கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க ஒரு ஸ்மார்ட்டான டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அத ஒரு குறுக்கு வழி மாதிரி நம்ம வேலைய ரொம்ப சிம்பிள் ஆக்கிடும்.
அதுக்கு பேரு தான் எஸ்ஐபி மல்டிப்ளையர். இது ஒரு ரெடிமேட் நம்பர். உங்க எதிர்கால இலக்கு தொகை எவ்ளோன்னு கண்டுபிடிச்சு அதை இந்த நம்பரோட பெருக்குனா போதும். நீங்க மாசம் மாசம் எவ்ளோ எஸ்ஐபி கட்டணும்னு நொடியில தெரிஞ்சுடும். ரொம்ப சிம்பிள் இல்லையா?
இந்த டேபிள ஒரு நிமிஷம் பாருங்க. இது ஒரு பன்னெண்டு சதவிகித வருமானத்தை கணக்குல வச்சு ரெடி பண்ணது. இங்க ஒரு சூப்பரான விஷயத்த கவனிங்க. நீங்க எவ்ளோ அதிக வருஷம் முதலீடு பண்றீங்களோ அந்த மல்டிப்ளையர் நம்பர் அவ்ளோ சின்னதாகிட்டே போகுது. அஞ்சு வருஷத்துக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் செவனா இருக்கிற நம்பர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு zero point zero zero nine ஃபைவா குறைஞ்சிடுது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதுதான் கூட்டு வட்டியோட மேஜிக். நேரம் போக போக உங்க பணம் உங்களுக்காக அதிகமா வேலை செஞ்சு உங்க வேலைய குறைச்சிடும்.
சரி, நாம இது வரைக்கும் கத்துக்கிட்ட எல்லா விஷயங்களையும் இப்போ ஒன்னா சேர்க்க போறோம். நாமளே நம்ம மாச மாசம் முதலீட்டு திட்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம். வாங்க, கணக்கு போட ஆரம்பிக்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், நம்ம எதிர்கால இலக்கு பதினெட்டு லட்சம். ஸ்டெப் டூ, பத்து வருஷத்துக்கு அந்த டேபிள்ல இருக்கிற multiplier number zero point zero five six. Step three, இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கிற தொகை பத்தாயிரத்தி எண்பது ரூபா. அவ்வளவுதாங்க. நம்மளோட அந்த பெரிய கல்வி இலக்க அடைய மாசம் பத்தாயிரத்தி எண்பது ரூபா முதலீடு செஞ்சா போதும்.
பாத்தீங்களா? இப்போ நீங்க முதலீடு பண்றது வெறும் எண்கள் கிடையாது. உங்க ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உங்க கையில ஒரு தெளிவான திட்டம் இருக்கு. உங்க எதிர்காலத்துக்கு ஒரு தெளிவான வழிகாட்டி கிடைச்சிருக்கு. உங்க திட்டம் இனிமே வெறும் பேப்பர்ல இல்ல, அது உயிருள்ளதா மாறிடுச்சு.
இப்போ உங்களுக்கு எங்க போகணும்னு தெரியும், அதுக்கான வழி என்னன்னு தெரியும். உங்க கையில ஒரு மேப்பே இருக்கு. ஆனா இந்த மாச மாச முதலீட்டு பயணத்தை எப்படி திறமையா நடத்துறது? இதுதானே உங்க மனசுல இருக்கிற அடுத்த கேள்வி. இத பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. இந்த பகுப்பாய்வு முற்றிலும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளவும். இதை முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு நிதி முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒரு நிதி ஆலோசகரிடம் கலந்தாலோசிப்பது எப்போதுமே நல்லது.